கள்ளிப்பழத்தை பற்றி நம்மளோட சேனலில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேங்க. ஆனாலும் புதுசு புதுசாக நிறைய பேர் வரும்போது இது என்ன பழம், எதுக்கு சாப்பிட்றாங்க, என்ன ஏதுன்னு புரியறதில்ல. நம்மளோட சேனலில் kallipazham Abi entertainment life அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்பில் போட்டிங்கனாலும் அது சம்மந்தப்பட்ட நிறைய வீடியோஸ் வரும். அதை பார்த்தும் உங்கள் டவுட்டை கிளியர் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் kallipazham வாங்குறோம் இல்லைங்க சிஸ்டர், அந்த முள்ளெல்லாம் கட் பண்ணி அனுப்புவீங்களா, அந்த ஸ்டார் முள் எடுத்து அனுப்புவீங்களா அப்படின்னு கேட்குறீங்க. கள்ளிப்பழத்தில் பாருங்கள், இந்த மாதிரி மேலே முள் இருக்கும். ஸோ அந்த முள்ளெல்லாம் எடுத்து கட் பண்ணிட்டு தான் உங்களுக்கு வந்து நீட்டாக அனுப்புவோம். ஆனால் உள்ளுக்குள்ளே ஸ்டார் முள் இருக்கும். இந்த பழத்தோட மேல் பக்கம் கட் பண்ணிங்கன்னா ஒரு ஸ்டார் முள் இருக்கும். அதை வந்து நீங்கள் எடுத்துகிட்டு தான் சாப்பிட்ணுங்க. இந்த பழத்துலேயும் சரி, இந்த கள்ளி செடியிலையும் சரி, ஃபுல்லாமே முள் இருக்கும். ரொம்ப டேஞ்சர். இப்போ நான் வீடியோஸ் போடுறேன்ட்டு நிறைய பேர் பார்த்துட்டு பறித்து கைகள்லாம் முள் குத்திடுச்சுங்க சிஸ்டர், எடுக்க முடியல அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்கிறீங்க. அனுபவம் இருந்தால் மட்டும் கள்ளி பழத்தை பறித்து சாப்பிடுங்க. அனுபவம் இல்லை அப்படின்னா நீங்கள் பறித்து சாப்பிட வேணாம். அந்த குட்டி குட்டி முள்ளெல்லாம் குத்துச்சுன்னு வைங்க, எடுக்கிறது ரொம்ப சிரமம். அந்த நீட்டிகிட்டு இருக்கு பாருங்கள் பெரிய முள், அதில் வந்து குட்டி குட்டியாக இருக்குது பாருங்கள், இந்த முள்ளெல்லாம் ரொம்ப சிரமம். குத்துச்சுன்னா எடுக்க முடியாது. ஒருவேளை கையிலேயே கட்டாயிருச்சு அப்படின்னா அது கொப்பளமாகி அதுக்கப்புறம் தான் எடுக்க முடியும். அனுபவம் இருந்தால் மட்டும் kallipazham பறித்து சாப்பிடுங்க. கிராமத்தில் இருக்க நிறைய பேர்த்துக்கு இது தெரியும், அவங்களுக்குலாம் ரொம்ப ஈஸி. பட் புதுசாக பார்க்குறவங்களுக்கு ரிஸ்க்கு. அதே மாதிரி அந்த ஸ்டார் முள்ளை எடுக்காமல் சாப்பிட்டிங்கன்னா ஒவ்வொரு டைம் வந்து பிரச்சனை இல்லை, ஒவ்வொரு டைம் தொண்டையில் போய் மாட்டிக்கிச்சுன்னா பிரச்சனை. ஸோ அதனால் அனுபவம் இல்லை அப்படின்னா அதை ட்ரை பண்ணாதீங்க. நிறைய பேர் குத்திட்டு சிஸ்டர் இந்த மாதிரி முள் குத்திருச்சு எப்படி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ வீடியோ பார்த்துட்டு அதை ட்ரை பண்ணாதீங்க ப்ளீஸ். அதை தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். இந்த மாதிரி தான் முள் இருக்கும். உங்களுக்கு வந்து கட் பண்ணி க்ளீன் பண்ணி தான் அனுப்புவேன். இந்த ஸ்டார் முள் மட்டும் நீங்கள் கட் பண்ணி மேலே பழத்தோட மேல் பக்கம் கட் பண்ணிங்க அப்படின்னா இந்த ஸ்டார் முள் இருக்கும். அதை மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு சாப்பிட்டா சரிங்க.